안녕하세요 여러분, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளுக்கான வீடியோ பகுதியில் 23வது பாடப்பகுதிக்கான 정보 பகுதியை பற்றி பார்க்க போகிறோம். 23வது பாடப்பகுதியின் தலைப்பு 어른에게는 두 손으로 물건을 드려야 해요 என்ற தலைப்பு கொடுத்துருக்காங்க. 어른에게는ன்னு சொல்லும்போது பெரியவர்களுக்கு இரு கைகளினூடாக பொருட்களை வழங்க வேண்டும், இல்லாட்டி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாடப்பகுதி தொடர்பான விடயங்கள் ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. முதலாவது உரையாடல் தொடர்பான விடயங்களும் திக்கி தொடர்பான விடயங்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. பார்க்காத நபர்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கொரிய மொழியை தமிழ் மொழி மூலம் படிக்கிற அனைவருக்கும் நம்மளுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எவ்வாறான வீடியோக்கள் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாடப்பகுதிக்கு போகலாம். இன்றைய நாளுக்கான 정보 பகுதி. 정보 பகுதியின் தலைப்பை பார்த்தோம்னா 한국인들에게는 나이란 என்ற விடயம் கொடுத்துருக்காங்க. 한국인들에게는 나이란ன்னு சொல்லும்போது கொரியவர்களின் வயது என்ன? அப்போ கொரியவர்களின் வயது தொடர்பான விடயம் தான் இங்கே பார்க்க போகிறோம். இப்போ முதலாவதாக பந்தியை பார்க்கலாம். பந்தியில் முதலாவதாக கொடுக்கப்பட்டுள்ள விடயம் 한국에서는 처음 보는 사람에게도 나이를 자주 물어봅니다. 한국에서 கொரியாவில் 처음 보는 முதல்ல பார்க்கிற 사람에게도ன்னு சொல்லும்போது நபர்களிடமும் 나이를 자주 물어봅니다ன்னு சொல்லும்போது வயதை வந்து அடிக்கடி கேட்டு பார்ப்பாங்களாம். கொரியாவில் முதல் முதல் பார்க்குற நபர்களிடமும் வயதை வந்து அடிக்கடி கேட்டு பார்ப்பாங்களாம். 외국인들은, 외국인들ன்னு சொல்லும்போது வெளிநாட்டவர்கள். 한국인들이 처음 만났을 때 나이를 물어봐서 당황하는 경우가 있는데. அதாவது இங்கே சொல்ல விடயம், வெளிநாட்டவர்களை வந்து கொரிய நபர்கள் முதல் முதல் பார்க்கும்போது 나이를 물어봐서 வயதை கேட்டு பார்க்க விடயம் வந்து 당황하는 경우가 있는데ன்னு சொல்லும்போது சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குதான். அப்போ வந்து முதல் முதலாக நம்மக்கிட்ட ஒருத்தவங்க வந்து டக்குன்னு வயசை கேட்கும் போது நமக்கு வந்து அது ஒரு சங்கடமாக இருக்கும் தானே, அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க. அடுத்ததா 한국에서는 나이를 묻는 것, கொரியாவில் வயதை கேட்டு பார்க்கிற விடயம் 실례되는 행동은 아닙니다.
சில்லேதெனின் எங்தொங் அனிம்னிதான்னு சொல்லும்போது அது வந்து கொரியாவில் வயதை கேட்டு பார்க்கிற விடயம் ஒரு மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு பழக்க வழக்கம் இல்லையா, அதுதான் சொல்கிறாங்க இங்கே. முதல்ல சொல்லியிருக்கிறது வந்து கொரியாவில் முதல் முதல் பார்க்குற நபர்களிடமும் வயசை வந்து அடிக்கடி கேட்டு பார்ப்பாங்களாம். வெளிநாட்டவர்களிடம் கொரியர்கள் வந்து முதல் முதல் பார்க்கும்போது வயசை கேட்கிற சந்தர்ப்பத்தில் வந்து அது வந்து ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்காம். கொரியாவில் வயதை கேட்டு பார்க்கிற விடயம் வந்து ஒரு மன்னிப்பு கேட்கக்கூடிய பழக்க வழக்கம் இல்லையா. அடுத்ததாக கொடுக்கப்பட்டுள்ள விடயம் ஒவே நியோ ஹாமியோன். ஒவே நியோ ஹாமியோன்னு சொல்லும்போது ஏனெனின் 한국에서는 나이가 많은 사람에게는 높임말을 쓰는 등 예의를 지켜야 하기 때문입니다 அப்படின்னு சொல்கிறாங்க. 한국에서는 சொல்லும்போது கொரியாவில் 나이가 많은 사람에게는 வயது அதிகமான நபர்களிடம் நொம்பிமரல் உயர்ந்த மொழி சினுன்னு சொல்லும்போது பயன்படுத்துவது போன்ற ஹெவிரில் சிக்கியா ஹாகி தெமுனிமிதான்னு சொல்லும்போது நடத்தைகள் பின்பற்றப்படுதான். அப்போ ஏனெனில் கொரியாவில் வந்து வயது அதிகமான நபர்களிடம் உயர்ந்த மொழி பயன்படுத்துவது போன்ற நடத்தைகள் பின்பற்றப்படுவதனால் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததா நொம்பிமரல் சினின்கொத் உயர்ந்த மொழி பயன்படுத்துகிற விடயம் மல்கோதோ ஹொரின் அபேசோ சிக்கியா ஹனின் எங்தொங் திரி இனின் ஹொத்தோன் கொத் இஞ்சி ஹரபொல்காயோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உயர்ந்த மொழி பயன்படுத்துகிற விடயம் தொடர்பாக பெரியவர்களிடம் காணப்படும் பழக்க வழக்கங்களை தெரிந்து கொள்வோம் அப்படின்னு சொல்லி இந்த பந்தியை முடிக்கிறாங்க. அடுத்ததாக கொடுக்கப்பட்டுள்ள விடயம் முதலாவதாக உயர்ந்த மொழி பயன்படுத்தும் போது, அதாவது வயது அதிகமானவர்களிடம் பயன்படுத்தப்படும் பழக்க வழக்கங்களை ஒன்று பார்க்க போகிறோம். முதலாவது சொல்கிறது பபுள் மொகுல்தே. பபுள் மொகுல்தேன்னு சொல்லும்போது சோறு சாப்பிடும் போது முதலாவது வந்து நம்ம சாப்பிடக்கொள்ள கடைபிடிக்கக்கூடிய பழக்க வழக்கங்களை பார்க்க போகிறோம். ஹொரின் மொஞ்சோ சுத்கராங்கல் தில்தே காஜி கிதாரிகி அப்படின்னு சொல்லும்போது பெரியவர்கள் முதல்ல ஸ்பூனை பெற்றுக்கொள்ளும் வரை காத்திருக்கணுமா. அடுத்ததாக சொல்கிறது ஹொரினி சிக்ஸாரில் மசில்தே காஜி சாரியேசோ ஹீரோனஞ்சி ஹன்கி அப்படின்னு சொல்லும்போது பெரியவர்கள் உணவு சாப்பிட்டு முடிக்க வரைக்கும் இருக்கையில் அமர்ந்திருக்கணுமா, எழும்பக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததா சுருள் மசில்தே. சுருள் மசில்தேன்னு சொல்லும்போது மது அருந்தும் போது ஹொரின் கே சுருள் பதில்தே தூசொனுரோ பத்கி அப்படின்னு சொல்லும்போது பெரியவர்களிடம் மதுவை பெற்றுக்கொள்ளும் போது இரண்டு கைகளினூடாக பெற்றுக்கொள்ளணுமா. அடுத்ததா ஹொரின் மொஞ்சோ சுருள் மசின் உவே மசிக்கி அப்படின்னு சொல்லும்போது பெரியவர்கள் முதல்ல மதுவை குடித்ததற்கு பிறகு குடிக்கணுமா.
மூன்றாவது ஹொரின் அப்பேசோனின் கொகிரில் தொல்லிகோ சுருள் மசிகி. பெரியவர்கள் முன்னுக்கு மது அருந்தும் போது கொஞ்சம் சைடில் கொஞ்சம் திரும்பி குடிக்கணுமா. அடுத்ததாக சொல்லப்பட்ட விடயம் முல்கொனில் சுகோ பதில் தே அப்படின்னு சொல்லும்போது முல்கொனில் பொருட்கள் கொடுக்கும் போதும் பெற்றுக்கொள்ளும் போதும், பொருட்கள் கொடுக்கிறது மற்றும் பெற்றுக்கொள்ளுதல். முதலாவதாக சொல்லப்படுற விடயம் ஒரின்கே முல்கோனில் திரில் தே தூசொனுரோ திரிகி. அதாவது பெரியவர்களிடம் பொருட்களை கொடுக்கும் போது இரண்டு கைகளினூடாக கொடுக்கணுமா. அடுத்ததா ஒரினி முல்கொனில் சுசில் தே தூசொனுரோ பத்கின்னு சொல்லும் போது பெரியவர்கள் பொருட்களை கொடுக்கும் போது இரண்டு கைகளினூடாக பெற்றுக்கொள்ளணுமா. இங்கே வந்து பொருட்களை கொடுக்கும் போது பயன்படுத்துகிற ஒரு கலாச்சாரத்தை சொல்கிறாங்க. பெரியவர்களிடம் பொருட்களை கொடுக்கும் போது இரண்டு கைகளால் பொருட்களை கொடுக்கணும். அதாவது பொருட்களை பெற்றுக்கொள்ளும் போதும் இரண்டு கைகளை பயன்படுத்தி பெற்றுக்கொள்ளணும். அடுத்ததாக கிதா. கிதான்னு சொல்லும் போது ஏனையவை. கிதான்னு சொல்லும் போது ஏனையவை. அப்போ ஏனைய கலாச்சார முறைகள் சொல்கிறாங்க. இன்சாரில் அல்தே ஒரிரில் சுக்கிகி அப்படின்னு சொல்லும்போது இன்சாதான்னு சொல்ல வணக்கம் சொல்லும்போது, வணக்கம் சொல்லும் போது இடுப்பை கொஞ்சம் வளைச்சு வணக்கம் சொல்கிற முறையை சொல்கிறாங்க. அடுத்ததா ஹொரின் அப்பேசோ தம்பேரில் பியூஜி அன்கின்னு சொல்லும்போது பெரியவர்கள் முன்னாடி புகைக்க கூடாதான். அடுத்ததாக சொல்கிறது சியாச்சொரினா பொசுயேசோ ஹொரின் கே சாரி யங்போக் ஹகின்னு சொல்லும்போது புகையிரதத்துலையும் பஸ்லையும் பெரியவர்களுக்கான இருக்கையை வந்து விட்டு கொடுக்கணுமா, அதை தான் சொல்கிறாங்க. இதோட இன்றைய நாளுக்கான பாடப்பகுதி நிறைவு பெறுது. 갑사합니다. நன்றி. சல்கா.